liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல கழக வீரர்களை உற்சாகப்படுத்தும் விதமாக, ஊக்கப்படுத்தும் விதமாக அமையவிருக்கிறது கழக இளைஞரணியினுடைய இரண்டாவது மாநில மாநாடு அப்படின்னு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முரசொலியில் எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டிருக்காரு. குறிப்பாக இந்த மாநாடு என்பது ஒரு மாநில உரிமைகளை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு மாநாடாக இருக்க போகிறது அப்படின்னு சொல்கிறாரு. வெறும் ஒரு கூடி கலையும் நிகழ்வாக இல்லாமல் கொள்கைகளை கூர்த்தீட்டும் நிகழ்வாக இருக்க போகிறது அப்படின்றதையும் சுட்டி காட்டுறாரு. இன்னொரு புறம் இது உதயநிதியின் கையில் கொடுக்கப்பட்டிருக்கு. இளைஞரணியினால் அவர் தலைமையில் இது நடைபெற இருக்கு. இது நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு முன்னோட்டமாக இந்த விஷயம் இருக்க போகிறதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அல்லது இது சேலம் வட்டத்தில் நடக்கிறதுனால கொங்கு பகுதியை மையமாக வைத்து இந்த மாநாடு நடைபெறுகிறதா அப்படின்ற பார்வையும் இருக்கு. நீங்க எப்படி இதை அணுகுறீங்க?
முதலில் திமுகவினுடைய மாநாடுகள் என்றாலே அது பிரம்மாண்டத்துக்கு பெயர் போனதுதான். எனக்கு தெரிந்து அகில இந்திய அளவில் திராவிட முன்னேற்ற கழகத்தை போல நேர்த்தியாக ஒரு மாநாட்டை வடிவமைக்கிற இயக்கம் இதுவரை இருந்ததும் இல்லை, இனிமேல் இருக்குமா என்பதும் சந்தேகத்திற்குரியதுதான். காரணம் என்னவென்று கேட்டால், ஒரு கட்டுக்கோப்பு மிக்க தொண்டர்களை கொண்டிருக்கிற இயக்கம். உங்களுக்கு நினைவிருக்குமா என்று தெரியவில்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநாடுகளுக்கு நுழைவுச் சீட்டுகள் வழங்கப்படும். வேறு எந்த கட்சியிலும் அப்படி நுழைவுச் சீட்டுகள் வழங்கப்பட்டதாக வரலாறுகளே கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநாடுக்கு போக வேண்டும் என்று சொன்னால் 2 நாட்கள் மாநாடு நடக்கும் அப்போதெல்லாம். இப்போதுதான் ஒரு நாள் மாநாடு. எனக்கு தெரிந்து தஞ்சையில் நடந்த மாநாடு வரை 2 நாள் மாநாடு தான். நெல்லையிலே நடைபெற்ற இளைஞரணி மாநாடும் 2 நாள் மாநாடு தான் என்று நினைக்கின்றேன். 2 நாட்களுக்கும் டிக்கெட்டுகள் வழங்கப்படும். முதல் நாள் 20 ரூபாய் கொடுத்து போவாங்க, ரெண்டாவது நாள் 20 ரூபாய் கொடுத்து போவாங்க. அந்த 20 ரூபாய் கொடுத்து நீங்க டிக்கெட் வாங்கினாதான் தொண்டர்கள் உள்ளாரையே போக முடியும். அப்போ தலைவரை பார்ப்பதற்கு, தலைவர்களுடைய உரைகளை கேட்பதற்கு, மாநாட்டில் பங்கேற்பதற்கு தொண்டர்கள் வாகனங்களை ஏற்பாடு செய்து கொண்டு வருவதல்ல. இப்ப குவார்டரும் கோழி பிரியாணியும் கொடுத்தா ஆட்கள் வந்து விடுவார்கள் என்கின்ற அரசியல் மலிந்து போயிருக்கிற சமகாலத்தில் இதெல்லாம் ஒரு ஆச்சரியத்திற்குரிய செய்திதான். 20 ரூபாய் கொடுத்து தொண்டர்கள் போய் டிக்கெட் எடுத்து அந்த மாநாட்டிலே பங்கேற்பார்கள். அத்தகைய வரலாறு படைத்திருக்கிற இயக்கம். ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்பாகவும் தொண்டர்களுடைய பல்ச திமுக மாநாடு நடத்தி தான் பார்க்கும். அதுதான் ரொம்ப முக்கியமான செய்தி. அம்மையாரினுடைய ஆட்சி காலத்தில் தஞ்சாவூர்ல மாநாடு, விழுப்புரத்திலே மாநாடு, 2 மண்டல மாநாடுகள், மாவட்ட மாநாடுகள் நடத்தப்பட்டன. அது மண்டல மாநாடு, மாவட்ட மாநாடு என்று சொன்னாலும் தமிழ்நாடு முழுக்க இருந்து தொண்டர்கள் குவிவார்கள். அதிலே கலைஞர் பேசுகிற பேச்சு, மற்ற தலைவர்கள் போடுகிற பீடிகை, அதை தொண்டர்கள் ஏற்றுக்கொள்கிற விதம், இவற்றை கணக்கில் கொண்டுதான் தேர்தல் முடிவுகளை திராவிட முன்னேற்ற கழகம் எப்போதுமே எடுக்கும். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அது ஒரு ஜனநாயக பேரியக்கமாகவே எப்போதும் இருந்திருக்கிறது. நீங்க குறிப்பிட்டதை போல நெல்லை மாநாட்டுக்கு பிறகுதான் முதலமைச்சர் அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய பொலிட்டிக்கல் மைலேஜ் என்பது உச்சத்துக்கு போனது. நெல்லை மாநாட்டுக்கு முன்பு வரை இளைஞரணி மாநாடு நடத்தியதே கிடையாது. பாசறை கூட்டங்கள் நடத்தி இருக்கிறது, அதே போன்ற பொதுக்கூட்டங்கள் நடத்தி இருக்கிறார்கள், பேரணிகள் நடத்தி இருக்கிறார்கள். ஆனால் மாநாடாக நடத்தியது என்பது நெல்லையில் தான் முதல் முறையாக இளைஞரணி செயலாளர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அன்றைக்கு இளைஞரணி செயலாளராக இருந்தார். அவர் அந்த மாநாட்டை நிகழ்த்தி காட்டினார். அப்போது திராவிட முன்னேற்ற கழகம் ஆளும் கட்சி. அதே வரலாறு இப்போது திரும்புகிறது. அன்றைக்கு திமுகவினுடைய தலைவர் கலைஞர், இளைஞரணி செயலாளர் அண்ணன் மு.க. ஸ்டாலின். இன்றைக்கு திமுகவினுடைய தலைவர் அண்ணன் மு.க. ஸ்டாலின், இளைஞரணி செயலாளர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். வரலாறு திரும்புவதாகத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அந்த மாநாட்டுக்கு பிறகு 2009ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலை திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்தது. அந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் மகத்தான வெற்றி பெற்றது என்றெல்லாம் சொல்லிவிட முடியாது. ஒரு பலமான கூட்டணியை அம்மையார் கட்டி எழுப்பினார். பாட்டாளி மக்கள் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட கட்சிகளை உள்ளடக்கி கொண்டு ஒரு பலமான கூட்டணியை அம்மையார் கட்டி எழுப்பி இருந்தார். அதன் மூலமாக ஒரு டஃப் ஃபைட், உண்மையிலேயே தமிழ்நாட்டுல அப்பதான் ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கப்பட்டது. ரெண்டு பலமான எதிரிகளும் மோதி கொண்டார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அணி, அதிமுக தலைமையிலான அணி. அதில் அதிமுக தலைமையிலான அணி 9-லிருந்து 11 தொகுதிகளை பெற்றதாக என் நினைவு தவறாக கூட இருக்கலாம். திராவிட முன்னேற்ற கழகம் அதிகமான தொகுதிகளை பெற்றதே தவிர 2004 போல ஃபுல் ஸ்வீப் கிடையாது. 40க்கு 40 பாண்டிச்சேரியும் சேர்த்து 40க்கு 40 என்று வெற்றி பெறவில்லை. அது ஒரு டஃப்பான தேர்தல். ஆனா இப்போது இந்த இளைஞரணி மாநாடு 40க்கு 40 திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அணிக்கு பெற்றுத்தர போகிறது என்பதைத்தான் இந்த ஏற்பாடுகளின் மூலமாக நாம் பார்க்க முடிகிறது. ஏனென்று சொன்னால் இதற்காக நிறைய மெனக்கடல்களை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் மேற்கொண்டிருக்கிறார். மாவட்ட வாரியாக கூட்டங்கள் நடத்தி இருக்கிறார். அவர் இளைஞரணி செயலாளர் ஆனதற்கு பிறகு இளைஞரணிக்கு ஒரு புதிய எழுச்சி வந்திருப்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதுல ரெண்டு சின்ன உதாரணம் என்னன்னு சொன்னா, பேரண்ட் பாடி திராவிட முன்னேற்ற கழகம், அதான் தாய் கழகம், அதனுடைய அமைப்புகள் தான் இளைஞரணி, மாணவரணி, தொண்டரணி, என்ன பிற அணிகள் எல்லாம். இதுல வந்து பேரண்ட் பாடிக்கு போறதுக்கான ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட் தான் இந்த இளைஞரணி மாணவரணி எல்லாம். நம்ம அப்படித்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா அதிகார பரவலாக்கத்தில் இங்கே எல்லாம் அவர்கள் பயிற்சி பாசறைகளாக களம் அமைத்து இந்த பாசறைகளில் உலைகளனில் வார்ப்பிக்கப்பட்டிருக்கிற போர்க்கருவிகளைத்தான் தாய் கழகத்துக்கு பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அப்படித்தான் பாசறை கூட்டங்களில் பேசுவோம். அதுபோல இப்ப வந்து இந்த இளைஞரணியில் பாசறையில் அந்த வளர்ந்திருக்கிற பட்டை தீட்டப்பட்டிருக்கிற போர்க்களன்கள் தாய் கழகத்துல எந்த அளவுக்கு போய் பிளேஸ் ஆயிருக்குன்னா, ஒருபடி அண்ணன் ஸ்டாலின் அவர்களையே விஞ்சி விட்டார் உதயநிதி ஸ்டாலின். அதை தான் நான் பார்க்கிறேன். ஏனென்று சொன்னால் இப்போது சென்னை மாநகராட்சியினுடைய பணிக்குழுக்கு தலைவராக இருக்கக்கூடிய தென் சென்னையினுடைய மாவட்ட செயலாளர் ஜே அன்பழகன் என்கின்ற ஒரு ஜாம்பவான் மாவட்ட செயலாளராக இருந்தாரு. அதற்கு பிறகு அவருடைய தம்பியோ அல்லது அவருடைய மகனோ அங்கு மாவட்ட செயலாளர் ஆவார்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இருவருக்கும் மாவட்ட செயலாளர் வாய்ப்பு தராமல் தன்னுடைய இளைஞரணியினுடைய அமைப்பாளராக இருந்த சிற்றரசுக்கு அந்த வாய்ப்பை தந்தார். அவர் இன்றைக்கு ஒரு மாவட்ட செயலாளர். யார் இருந்த பொறுப்புக்கு அவர் வந்திருக்கிறார்னு பார்க்கணும். சென்னையில மாவட்ட செயலாளர் என்பது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல.
அதிலும் யார் இருந்த இடத்துக்கு, ஜே அன்பழகன் என்கின்ற ஜாம்பவான் இருந்த இடத்துக்கு சிற்றரசு வந்திருக்கிறார். தஞ்சாவூர்ல எங்க ஊர்ல மேயராக சன் ராமநாதன் இப்போது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அவர் ஒரு சாதாரண இளைஞரணியினுடைய அமைப்பாளர் தான். அவரை தாண்டி அரசியலில் பல்வேறு நபர்கள் எங்கள் மாவட்டத்தில் இருந்தார்கள், எங்கள் பகுதியிலேயே இருந்தார்கள். அதையெல்லாம் தாண்டி அவர் இன்றைக்கு மேயராக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் அவர் இளைஞரணிக்கு தந்திருக்கிற முக்கியத்துவம். திருவண்ணாமலையிலே அண்ணன் CN Annadurai, அண்ணாவினுடைய பெயரையே பெற்றவர் அவர், அவர் நாடாளுமன்ற உறுப்பினர். தென்காசியிலே தனுஷ்குமார் MP, அவர் நாடாளுமன்ற உறுப்பினர். இவர்களெல்லாம் இளைஞரணியிலிருந்து வந்தவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடத்திலே பணியாற்றியவர்கள். இவர்களுக்கெல்லாம் இப்போது கிடைத்திருக்கக்கூடிய அந்த தாய் கழகத்தினுடைய அங்கீகாரம், இதன் மூலமாக இளைஞரணிக்கு ஒரு புதிய உற்சாகம். இதுவரை வரலாற்றில் இல்லாத அளவுக்கு இந்த முறை இளைஞரணிக்கு உறுப்பினர் சேர்க்கிற நேரத்தில் அதிகமான உறுப்பினர்களை திராவிட முன்னேற்ற கழக வரலாற்றில் இளைஞரணி சேர்த்திருக்கிறது என்கின்ற பெருமையை உதயநிதி ஸ்டாலின் தேடி தந்திருக்கிறார். இப்படி அந்த அணிக்கு பல பெருமைகள் அந்த கட்சிக்குள் இருக்கிறது. இந்த மாநாடு என்பது நிச்சயமாக நாடாளுமன்ற தேர்தலை நோக்கி நகர்கிற மாநாடு தான். இதுல ரெண்டு விஷயத்தை நான் பாக்குறேன். ஒண்ணு, சேலத்தில் பெயர் சொல்லத்தக்க வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகம் சட்டமன்ற தேர்தலில் பெறல. உங்களுக்கு பார்க்க போனா பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றது, எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற்றார், இன்ன பிற அதிமுக வேட்பாளர்கள் எல்லாம் வெற்றி பெற்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பெயர் சொல்லத்தக்க வெற்றி இல்லை. அதனால்தான் அந்த மாவட்டத்துக்கு அமைச்சராக யாரும் கிடைக்க பெறவில்லை, அமைச்சரை தருகிற வாய்ப்பும் தரவில்லை. அதனால்தான் KN நேருவை கொண்டு போய் அங்க பொறுப்பு அமைச்சராக நியமித்தார்கள். இப்ப இந்த சேலத்தை டார்கெட் பண்ணி எடுத்திருக்கிறதுல ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்கிறது, அரசியல் கணக்கு. ஏனென்று சொன்னால் அரசியல் கட்சி லாப நோக்க கணக்குகள் கருதி தான் எல்லா நகர்வுகளையும் கட்சி ரீதியாக எடுக்க வேண்டியிருக்கிறது. இப்ப வெள்ள நிவாரண பணிகளுக்கு அமைச்சர் போய் களத்தில் நின்றார், முதலமைச்சர் களத்தில் நின்றார், அதற்கு லாப நோக்க கணக்குகள் பார்க்க தேவையில்லை. ஏனென்று சொன்னால் அது மனிதநேய பணி, அமைச்சருக்கு இருக்கிற தார்மீக பொறுப்பு, தார்மீக கடமை, அதில் லாப நஷ்ட கணக்குகள் பார்க்க கூடாது. ஆனால் ஒரு கட்சியினுடைய நிகழ்வை முன்னெடுக்கிற போது, அதிலும் மாநில தழுவிய ஒரு நிகழ்வை முன்னெடுக்கிற போது, அதில் நிச்சயமாக லாப நட்ட கணக்குகள் பார்ப்பதுதான் ஒரு அரசியல் கட்சியினுடைய பிரதானமான பணியாக இருக்க முடியும். அப்படி கணக்கில் கொண்டு சேலத்தை இப்போது குறிவைத்திருக்கிறார்கள். ஏன் சேலத்தை குறிவைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், சேலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் இது அடர்த்தியான சாதிய அடக்குமுறைகளை, சாதிய கட்டுமானத்தை கொண்டிருக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கிறது. இங்கே உங்களுக்கு தருமபுரி, சேலம் போன்ற பகுதிகளில் எல்லாம் திராவிட இயக்கம் வலுவான இருந்த காலம் என்பது உண்டு. ஆனால் அதை தாண்டி இப்போது சாதிய இறுக்கங்கள் நிறைந்திருக்கிற இந்த பகுதிகளில் திராவிட இயக்கத்தினுடைய கொள்கை கோட்பாடுகளை பேசுவது, திராவிட இயக்கத்தினுடைய லட்சிய கருத்துக்களை மக்களிடத்திலே சேர்ப்பது, அதிலும் லட்சக்கணக்கானோர்களை திரட்டி ஏறக்குறைய 5 லட்சத்திலிருந்து 8 லட்சம் பேர் வரை வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
கணக்குகள் சொல்லலாம், 10 லட்சம் 12 லட்சம்னு. நம்ம நிதானமாகவே பேச வேண்டியிருக்கிறது, உண்மையை பேச வேண்டியிருக்கிறது. நம்ம ஒன்னும் கட்சியினுடைய தொண்டர்களை போல, கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர்களை போல கணக்குகள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் 5 லட்சத்திலிருந்து 7 லட்சம் பேர் வருவார்கள் என்பது என்னுடைய அனுமானம். அப்படித்தான் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி 7 லட்சம் பேரை ஒரு இடத்தில் திரட்டி திராவிட இயக்கத்தினுடைய கொள்கையை பேசுகிற போது அங்கே இருக்கக்கூடிய அந்த இறுக்கம் என்பது தளர்ந்துவிடும். அங்கே இருக்கக்கூடிய அந்த கட்டுமானம் என்பது உடைபட்டு போகும். இன்னொன்று, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அரசியல் ரீதியாக வெற்றி வாய்ப்புகள் வரக்கூடிய தேர்தல்களில் அந்த பகுதிகளில் தேடி தருவதற்கு இது ஒரு அடித்தளமாக அமையும். அப்படித்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒரு சரியான தருணத்தில் 2 முறை மழை வெள்ள பாதிப்புகள் இருந்த காரணத்தால் ஒத்திவைக்கப்பட்ட மாநாடு இப்போது பிரம்மாண்டமான முறையில் நடைபெறுகிறது என்று செய்திகள் வந்திருக்கிறது. இது நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டுமல்ல, தமிழ்நாடு திராவிட இயக்கத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் தான் இருக்கிறது. திராவிட இயக்க தீரர்களின் கோட்டம் தான் தமிழ்நாடு என்பதை இந்திய துணை கண்டத்துக்கு அழுத்தமாக பதிவு செய்வதற்காகத்தான் இந்த மாநாடு நடைபெறுவதாக நான் பார்க்கிறேன்.
இதில் நாடாளுமன்ற தேர்தலை முன்வைத்து ஒரு பார்வை இருக்கு. இன்னொரு புறம் சேலத்தை மையமாக வைத்து சேலத்தில் திமுக கழகத்தை பலப்படுத்த வேண்டும்ன்ற ஒரு நோக்கம். அதையும் கடந்து இதில் வந்து மாநில உரிமைகளை மீட்டெடுக்கும் ஒரு முயற்சியாகவும் இந்த மாநாடு நடத்தப்படுகிறது அப்படின்றதான் திமுகவினர் சொல்வதாகவும் இருக்கு, உதயநிதி சொல்வதாகவும் இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்தில் எந்த விதத்தில் மாநில உரிமைகள் மீட்டெடுக்க போறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா 2.5 வருடங்களாக திமுக ஆட்சி தான் இருக்கு. இந்த காலங்களில் வந்து ஆட்சி பொறுப்பில் இருந்த காலங்களில் எந்த அளவுக்கு மாநில உரிமைகளை இவர்கள் மீட்டெடுத்திருக்கிறாங்க, இவர்கள் காப்பாற்றியிருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, கவர்னர் ஒரு பேரலல் கவர்மெண்ட்டை ரன் பண்றதுக்கு ரொம்ப மெனக்கிட்டாரு, முயற்சி பண்ணாரு. அதை ஜனநாயக ரீதியாக தடுத்து பார்த்தார் முதலமைச்சர். தமிழ்நாடு அரசு அதை தடுத்து பார்த்தது. ஒரு கட்டத்தில் ஜனநாயக வழி என்பது ஆளுநரிடத்திலே செல்லுபடி ஆகாது என்பதை தமிழ்நாடு அரசு உணர்ந்து கொண்டதற்கு பிறகு நீதித்துறையினுடைய கட்டுப்பாட்டுக்குள் அவர்கள் சென்றார்கள். நீதித்துறையினுடைய கவனத்துக்கு அதை எடுத்து சென்றார்கள். வழக்குகள் கழுத்தை நெரிக்க துவங்கியது ஆளுநருக்கு. ஆளுநர் பின்னங்கால் பிடரியில் அடிக்க ஓடி வந்ததை நாம் பார்த்தோம். இதுதான் மாநில சுயாட்சியை திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு பாதுகாத்திருக்கிறது என்பதற்கு ஒரு சின்ன உதாரணம். கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தார். பன்வாரிலால் புரோஹித் ஆய்வுக்காக தமிழ்நாடு முழுக்க சென்றார். தமிழ்நாடு முழுக்க ஆய்வுக்காக பன்வாரிலால் புரோஹித் செல்கிறார் என்கின்ற செய்தி கிடைத்ததற்கு பிறகும் அமைச்சர்கள் வாய்மூடியே இருந்தார்கள். ஒரு கண்டன அறிக்கை, ஒரு கண்டன ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல எடப்பாடி பழனிசாமி. ஒரு வாய் வார்த்தைக்கு கூட எதற்காக ஆளுநர் இப்படி செய்கிறார் என்று எங்களுக்கு தெரியவில்லை, ஆளுநர் செய்வது தவறான முன்னுதாரணம் என்று கூட மென்மையாக கூட கண்டிக்க வக்கற்ற திராணியற்ற ஒரு முதுகெலும்பில்லாத முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி இருந்தார். முதுகெலும்பு இல்லாத கட்சியாக அதிமுக இருந்தது என்பதை நம்ம கடந்த காலத்துல பார்த்தோம். இப்போது முதலமைச்சர் அப்படியா இருந்திருக்கிறார்? இல்லை. இதே போன்று ஒரு புயல் வெள்ளம் எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சி காலத்தில் வந்தது. அப்போது ஒன்றிய அரசு எவ்வளவு நிதி ஒதுக்கியது என்பதாவது யாருக்காவது தெரியுமா?
எவ்வளவு நிதியினை கேட்டார்கள் என்பதாவது யாருக்காவது தெரியுமா? ஆனால் இந்த முறை தமிழ்நாட்டில் இருக்கிற நீங்க வேணா மீடியா, நான் சேலஞ்சு பண்றேன் உங்களை, மைக் எடுத்துக்கிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடைகோடி பகுதிக்கு போய் ஒரு கடைகோடி மக்களிடத்துல மைக்கை நீட்டினீங்கன்னா நிதி எவ்வளவு தமிழ்நாடு அரசு கேட்டாங்க, ஒன்றிய அரசு எவ்வளவு நிதி கொடுத்தது என்பதை சராசரி மக்கள் சொல்வார்கள். எப்படி அது மக்களுக்கு தெரிய வந்தது? தொடர்ந்து செய்திகளின் வாயிலாக, தொடர்ந்து ஊடகங்களின் வாயிலாக, தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் பெருமக்கள் அறிக்கைகளின் வாயிலாக முதலமைச்சர் இவ்வளவு கேட்டிருக்கிறோம், பிரதமரை இதற்காக சந்தித்திருக்கிறோம், இந்த தொகையை தந்தால் போதுமானதாக இருக்கும் என்று மக்களுக்கு எடுத்து சொன்னதனுடைய விளைவு, மத்திய அரசுக்கு ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற மோடி அரசுக்கு நிதி கேட்டு தந்த நெருக்கடி, ஸ்டேட் ஃபண்ட்ல தான் பணத்தை கொடுத்திருக்கிறீங்களே தவிர நேஷனல் டிசாஸ்டர் ஃபண்ட்ல நீங்க கொடுக்கலங்கிற ஸ்டேட்மெண்ட் பல பேருக்கு இந்த டிசாஸ்டர் ஃபண்ட் குறித்த செய்திகளே இந்த ஆட்சி காலத்துலதான் தெரிய வந்திருக்கு. நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையா? ஸ்டேட் ஃபண்டு, நேஷனல் ஃபண்டு, இந்த ரெண்டு ஃபண்டுக்குமான வேறுபாடு என்ன? எந்தெந்த ஃபண்டெல்லாம் ஒன்றிய அரசு கையாளுகிறது, எது உரிமை, எது தர வேண்டிய பணம் என்பதை கூட மக்கள் இந்த ஆட்சியில தான் உணர்ந்திருக்கிறாங்க. அப்போ மாநிலத்தில் எந்தெந்த வகையிலெல்லாம் சுயாட்சியை நிலைநாட்ட முடியுமோ, ஒரு மாநிலத்தில் எந்தெந்த வகையிலெல்லாம் மாநில அரசினுடைய உரிமைகளை தக்க வைத்துக் கொள்ள முடியுமோ, பாதுகாத்துக் கொள்ள முடியுமோ, அதை இந்த அரசு செய்திருக்கு தானே. இதை எல்லாவற்றையும் செய்துவிட்டு இப்போது உணர்வு பூர்வமாக தொண்டர்களுக்கு அதை கடத்த வேண்டும். இப்ப செஞ்சிருக்கிறது அரசு, அரசு செய்திருக்கிறது, இது எல்லோரையும் சேர்ந்ததுதான். ஆனா இப்ப அந்த தொண்டர்களுக்கு இந்த உணர்வு அடுத்த கட்டமா கடத்தணுமே. ஒரு தலைமைக்கு உண்டான செய்தி அதுதானே, ஒரு தலைமைக்கு உண்டான தலைமை பண்பு அதுதானே. அதை கடத்துவதற்கு இந்த தீர்மானங்கள் இப்போது வடிக்கப் போகிறார்கள். மாநில உரிமைகளை மீட்பதற்கு வலுவான தீர்மானங்கள் நிச்சயமாக நிறைவேற்றப்படும். மாநில சுயாட்சிக்கான தீர்மானம், ஒன்றிய அரசு எந்தெந்த வகையிலெல்லாம் மாநிலங்களை நசுக்குகிறது. நேற்றைக்கு கூட அறிக்கை தந்திருக்கிறாரே முதலமைச்சர், ஆளுநரினுடைய நடவடிக்கை, ஆளுநர் கணக்கு கேட்டு நேற்று ஒரு செய்தியை, ஒரு பீதியை கிளப்பியதற்கு பிறகு இன்றைக்கு முதலமைச்சரினுடைய நிலைப்பாடு என்ன என்பதை தமிழ்நாட்டு மக்கள் அறிந்து கொண்டிருக்கிறார்களா இல்லையா? இதை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த வேண்டும். தன்னுடைய கட்சி தொண்டர்களுக்கும் இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இந்த மாநாட்டின் மூலமாக அதை செய்யத்தான் போகிறார்கள். இன்னொரு செய்தியை நீங்க பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்போது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நடவடிக்கை என்பது வெறுமனே தமிழ்நாடு தழுவிய நடவடிக்கை என்று நீங்கள் பார்த்து விடக்கூடாது. அமித்ஷா உதயநிதி ஸ்டாலினுடைய பெயரை சொல்லி சனாதானம் குறித்து அவர் பேசிவிட்டார் என்று வட மாநிலத்திலே பேசுகிறார். ஏன் பிரதம அமைச்சராக இருக்கிற நரேந்திர மோடி பேசுகிறாரா இல்லையா? ராஜஸ்தான் மாநிலத்தினுடைய தேர்தல் பிரச்சாரத்தில், மத்திய பிரதேசத்தினுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் பேசுகிறாரா இல்லையா? எதற்காக உதயநிதி ஸ்டாலின் சொன்ன செய்தியை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் ஒருவர் சொன்ன செய்தியை, பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறப் போகிறது என்று கணிக்கப்பட்டிருக்கிற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு வாக்குகள் கூட இல்லாத ராஜஸ்தான் மாநிலத்தில் போய் திராவிட முன்னேற்ற கழகத்தை பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து யாராவது பீகார்ல இருக்கக்கூடிய நிதிஷ்குமாரினுடைய கட்சி குறித்து பேசினா நம்ம என்ன சொல்லுவோம்? ஏன் நிதிஷ்குமாருக்கும் தமிழ்நாட்டுக்கு என்னையா சம்பந்தம்? அவர் பீகார்ல கட்சி நடத்திட்டு இருக்கிறாரு, இங்க ஒருத்தன் கூட அவருக்கு தொண்டர்கள் இல்லை, இங்க போய் பேசுறீங்களே நம்ம கேட்போமா கேட்க மாட்டோமா? அப்படித்தானே ராஜஸ்தானில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைமை. ஆனால் எதற்காக பேசினார்கள்? இந்திய துணை கண்டத்துக்கு திசை காட்டுகிற இடத்திற்கு நம்முடைய முதலமைச்சர் வந்திருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் தான் இந்த இந்திய அணியை வழிநடத்தி செல்கிற இயக்கமாக இன்றைக்கு உருவெடுத்திருக்கிறது. எனவே இப்போது இந்திய ஒன்றிய முழுமைக்கும் இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் இந்த இளைஞரணியினுடைய மாநாடு கவனத்தை பெறுகிறது. எல்லா தேசிய தலைவர்களும் இதற்கு வாழ்த்து செய்திகளை அனுப்புவார்கள், பலர் பங்கேற்கவும் செய்வார்கள் என்றுதான் நான் கருதுகிறேன். இதுவரைக்கும் அட்டவணை வந்ததாக நான் பார்க்கவில்லை. ஒருவேளை இல்லாமலும் கூட இருக்கலாம், அது தெரியவில்லை. ஆனால் இது கவனத்தை பெறுகிற பொழுது இப்போது இங்கே என்ன தீர்மானம் நிறைவேற்றப் போகிறார்கள், இதுதான் இந்திய துணை கண்டத்திற்கு தேர்தலுக்கு பயன்படுத்தக்கூடிய கருவியாக இருக்கும். இங்க நிறைவேற்றப்படுகிற தீர்மானம் தான் ஒன்றிய அரசு எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எது மாநில உரிமையில் தலையிடுகிற விஷயம், எது மாநில உரிமையில் தலையிடுகிற விஷயம் அல்ல, இவற்றையெல்லாம் பேசப்போவது இந்த மாநாட்டினுடைய வடித்தெடுக்கப்படுகிற தீர்மானங்கள் தான். இந்த தீர்மானம் தான் நாளைக்கு தேர்தலுக்கு பயன்படுகிற கருவியாக இருக்கும் என்று அதற்காகத்தான் நான் சொன்னேன். ஏனென்று சொன்னால் தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழுவை திமுக அறிவித்து விட்டது. இன்றைக்கு தேர்தலுக்கு திமுக முழுமையாக தயாராகிவிட்டது. ஏற்கனவே பேச்சுவார்த்தை நடத்துகிற குழுவை காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமையிலான அணியில் காங்கிரஸ் கட்சி அறிவித்து விட்டது. எனவே இப்போது தேர்தல் வேகம் சூடுபிடிக்க தொடங்கியதற்கு பிறகு இந்த மாநாடு முக்கியத்துவம் பெறுகிற மாநாடாக அமைகிறது. எல்லா வகையிலும் மாநில உரிமையை திமுகவால் தான் நிலைநாட்ட முடியும் என்று தமிழ்நாட்டு மக்களை நம்புகிறார்கள். அதற்கு கட்டியம் கூறுகிற வகையில் இந்த மாநாடு அமையும்.
நீங்க சுட்டிக்காட்டினது போல பிரதமர் மோடி அவர்கள் வந்து இங்க சென்னை இன்னைக்கு வர இருக்காரு. 3 நாள் பயணமாக சென்னை வர இருக்காரு. ஜனவரி 21ஆம் தேதி இந்த மாநாடு நடக்குது. ஜனவரி 22ஆம் தேதி அயோத்தியில ராமர் கோயில் திறப்பு விழா நடக்குது. அப்போ இரண்டையும் வந்து நம்ம எப்படி பார்க்க வேண்டியதா இருக்குன்னா, நேற்று உதயநிதி அவர்கள் பேசுகிற பொழுது மசூதியை இடித்து தான் அங்கே கோயில் கட்டப்பட்டதுன்னு ஒரு விஷயம் சொல்லப்படுது. சொன்ன உடனே பாஜகவினர் மிகப்பெரிய அளவுக்கு கொந்தளிக்கிறாங்க. வானதி சீனிவாசன் வந்து அதற்கு எதிர்வினையாற்றுறாங்க. இதையெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இப்போ ஜனவரி 21, 22 அப்படின்றதே வந்து ஒரு அரசியல் காரணங்களுக்காக வடிவமைக்கப்பட்டிருக்கா? இது எப்படி பார்க்குறீங்க? உதயநிதியுடைய கருத்து அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்திய இறையாண்மையின் பக்கம் நின்று அந்த கருத்தை சொன்னதாகத்தான் நான் பார்த்திருக்கிறேன். அவர் நெருக்கடி குறித்தெல்லாம் எப்போதும் சிந்திப்பதில்லை. மாறாக மக்கள் எதை நினைக்கிறார்களோ, எது அறம் சார்ந்த அரசியலாக இருக்கிறதோ அதை தொடர்ந்து அவர் பேசி வந்திருக்கிறார். அனிதா என்கின்ற சகோதரி நீட்டினுடைய கொடுமை தாழாமல் அதை எதிர்த்து உச்சநீதிமன்றம் வரை சென்று போராடினார். அந்த போராட்டமும் தோல்வியை தழுவியதற்கு பிறகு தன்னைத்தானே மாய்த்து கொண்டார் விரக்தியினுடைய விளிம்பில் நின்று. அப்போது அனிதா தற்கொலை செய்து கொண்டால், அனிதா மரணித்து விட்டாள் என்கின்ற செய்தி பேசுபொருளானவுடன் ஓடோடி சென்று அனிதாவினுடைய உடலுக்கு கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தி அந்த உணர்வை தன்னுடைய உணர்வாக வெளிப்படுத்தியவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். யாருமே மறக்க முடியாது. அண்ணன் சிவசங்கர் அவர்கள் கூட அடிக்கடி சொல்வார், போக்குவரத்து துறையினுடைய அமைச்சர், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எப்போதெல்லாம் நீட் குறித்து பேச்சு எழுகிறதோ அப்போதெல்லாம் அனிதாவினுடைய நினைவுகளால் நா தழுத்தழுத்து விடுகிறது, அவருடைய கண்கள் கசிந்து விடும், அவருடைய நா தழுத்தழுத்து விடும் என்கின்ற செய்தியை அண்ணன் போக்குவரத்து துறை அமைச்சர் பல நேரங்களில் என்னிடம் பேசுகிற போதே சொல்லி இருக்கிறார். ஆக ஒரு உணர்வுபூர்வமான ஒரு தலைவராக, தமிழ்நாட்டு மக்களினுடைய மனநிலையை பிரதிபலிக்கக்கூடிய தலைவராக எப்போதுமே அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இருக்கிற காரணத்தால் அவர் இந்த அயோத்தி விவகாரத்திலும் உண்மையை போட்டு உடைத்து விட்டார். அது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பான மனநிலையை ஏற்படுத்தி விட்டது. ஏன் கொந்தளிப்பான மனநிலையை ஏற்படுத்தி விட்டது என்று சொன்னால், இந்த அடியை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. மரண அடின்னு சொல்லுவாங்கல்ல, ஏன்னா நம்ம பாட்டுல எல்லாரையும் ஆதரவாக திரட்டி கொண்டிருக்கிறோம், லட்சக்கணக்கில் தப்பு தப்பா பத்திரிகையை அடித்து கொண்டு போய் கொடுத்து கொண்டிருக்கிறோம், சினிமா துறையினுடைய பிரபலங்களிடத்திலே வாழ்த்தை மிரட்டி பெற்றுக் கொண்டிருக்கிறோம், எல்லோரையும் அழைத்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் தமிழ்நாட்டிலிருந்து வெண்ணெய் திரண்டு வருகிற நேரத்தில் தாலியை உடைத்ததை போல இப்படி உடைத்திருக்கிறாரே உதயநிதி ஸ்டாலின் என்று பதறுகிறார்கள். ஆனாலும் அவர்களால் உதயநிதி ஸ்டாலினுக்கு முறையான பதிலடியை கொடுக்க முடிந்திருக்க வேண்டுமா இல்லையா? ஒரு கட்சிக்கு, ஒரு சித்தாந்தத்துக்கு? இப்போதும் நீங்கள் பொய்யைத்தான் சொல்கிறீர்கள். நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டதுதான். ஆனால் நீதிமன்றம் என்ன சொல்லி தீர்ப்பு தந்தது? பாபர் மசூதி இடிக்கப்பட்டது தவறுதான், ஆனாலும் இடிக்கப்பட்டவர்களிடத்திலேயே நிலத்தை ஒப்படைக்கிறோம்னு சொல்லிதானே தீர்ப்பு வந்தது. அப்ப இடிக்கப்பட்டது தவறு என்று சொன்னால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட் ரைட்டுன்னு தானே அர்த்தம். ஆனா அக்கா வானதி சீனிவாசன் சொல்றாங்களே, அது ஏற்கனவே ராமர் கோயில் இருந்த இடம் தான், அகழ்வாராய்ச்சியில் அப்படி எங்காவது சொல்லப்பட்டிருக்கிறதா? இது குறித்தெல்லாம் நெடிய செய்திகளை பேசினால் அயோத்தியா வரலாறையே நாம் பேச வேண்டி வரும். இப்போது அதற்குள் நாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இளைஞரணி மாநாடு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ராமர் கோயில் திறப்பு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா என்று கேட்டால் ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. இப்ப ராமர் கோயில் திறக்கிறத பத்தி தமிழ்நாட்டுல யாராவது பேசிட்டு இருக்கிறாங்களா பாரதிய ஜனதா கட்சியை தாண்டியவர்கள்?
இல்ல, இளைஞரணி மாநாடு குறித்து மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருள் ஆகிறத பார்க்க முடியுது. செய்திகளாகவும் பேசுறாங்க, உதயநிதி அவர்கள் பேசுறாரு, ஸ்டாலின் அவர்கள் அறிக்கை விடுறாரு, கடிதம் எழுதுறாரு, இதெல்லாம் பார்க்கிறோம். இன்னொரு புறம் 3 நாள் பயணமாக பிரதமர் வராரு. ஒரு நாள் தான் வந்து ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்றாரு. மற்ற எல்லா நிகழ்ச்சியிலுமே வந்து ஆன்மீக ரீதியிலாக தான் இருக்கு. ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போறாரு, ராமேஸ்வரம் கோயிலுக்கு போறாரு, அங்க நீராடுறாரு, அங்கிருந்து புனித தீர்த்தத்தை எடுத்துட்டு போய் அங்க அயோத்தி ராமர் கோயிலுக்கு கொடுக்க போறாரு. இப்படின்ற செய்திகள் தானே வந்துகிட்டே இருக்கு. அப்படின்றப்போ இன்னும் 2 நாட்களுக்கு 3 நாட்களுக்கு பிரதமர் மோடி தான் ஹைலைட்டா இருக்க போறான்றதையும் நம்ம பார்க்கிறோம்ல.
சார், உங்களுக்கு ஒரு விஷயத்த நான் சொல்றேன். இப்ப மோடி வருவது கேலி கூத்தாகுமா? மோடி ஹைலைட் ஆவாரா? ஹைலைட்ல ரெண்டு இருக்கு. அதாவது இலக்கிய நடையில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பைத்தியக்காரனுக்கும் வீரனுக்கும் நூல் அளவுதான் வித்தியாசம்.
பைத்தியக்காரனுக்கும் வீரனுக்கும் நூல் அளவுதான் வித்தியாசம். ஏன் இதை நான் சொல்றேன்? நான் மோடியை விமர்சனத்துக்காக சொல்றேன் சார், ஒப்பீட்டுக்காக சொல்றேன். ஒரு ஆயுதத்தை கொடுத்து நீ தாக்க வேண்டும் என்று சொன்னால் வீரனும் ஓடி சென்று தாக்குவான், மனநலம் பாதிக்கப்பட்டவனும் ஓடி சென்று நீங்கள் சொல்கிற வேலையை செய்வான். இருவரும் ஒன்றா என்கின்ற கேள்வி இருக்கிறது. இப்ப அது மாதிரி தான் மோடியினுடைய பயணம் தாக்கத்தை ஏற்படுத்தும். அது எந்த ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது? தூத்துக்குடியில் மிகப்பெரிய அளவில தென் மாவட்டத்திலே பாதிப்பு. தென் மாவட்டத்தை பாதிப்பை பார்ப்பதற்கு மோடி வரவில்லை. கனமழை கொட்டி தீர்த்து அந்த தென் மாவட்டத்தினுடைய மக்களினுடைய வாழ்வே சீர்குலைத்து போயிருக்கு, சீர்குலைத்து போட்டது. வந்து பார்க்கவில்லை. திருச்சியில் நின்று கொண்டு வசனம் பேசினார். திருச்சிக்கும் தென் மாவட்டத்துக்கும் எவ்வளவு தூரம், திருநெல்வேலிக்கும் தூத்துக்குடிக்கும் எவ்வளவு தூரம், போயிருக்க முடியுமா இல்லையா? குருவாயூர் கோயிலில் வந்து சுரேஷ் கோபியினுடைய மகள் திருமணத்தை நடத்தி வைப்பதற்காக படை பரிவாரங்களோடு வந்தார். எல்லா சினிமா நட்சத்திர திரைத்துறை நட்சத்திரங்களோடு அக்கா குஷ்பு கூட கலந்துகிட்டாங்கன்னு நினைக்கிறேன், வந்தார். அங்கெல்லாம் போக முடிந்த மோடியால் தமிழ்நாட்டினுடைய தலைநகராக இருக்கக்கூடிய சென்னையில் வெள்ள பாதிப்பை பார்ப்பதற்கு வர முடியவில்லை. இப்போ ஒரு பிரதமர் செய்ய வேண்டிய வேலையாது? நீங்க ஐயரா? ஐயர் உங்களை விடமாட்டேன்றான்ல, ஸ்ரீரங்கத்துக்குள்ள உங்களை நுழைய விட மாட்டேன்றான்ல, முந்தானத்தை சொல்றானே வரக்கூடாதுன்றானே, அது குறித்து உங்களால பேச முடிகிறதா? நீங்க ஸ்ரீரங்கம் கோயில்ல வந்து பூஜை பண்றதுக்கும் இது ஐயர் பண்ற வேலை, இது ஒரு பிரதமர் பண்ற வேலையா? நீங்கள் இந்த நாட்டினுடைய எல்லா மக்களுக்கும் பிரதமரா அல்லது உயர் சாதி இந்துக்களுக்கு நீங்கள் பிரதமரா என்கின்ற கேள்வி இப்போது எழுந்திருக்குல்ல. நீங்க ஆன்மீக பயணம் மேற்கொண்டு வரீங்க, ஆன்மீக பயணம் நீங்க மேற்கொள்ளலாம், தவறில்லை. ஆனால் இதையெல்லாம் செய்துவிட்டு நீங்கள் உங்களுடைய ஆன்மீக பயணத்தை நீங்கள் மேற்கொண்டிருக்க வேண்டும். ஒரு பிரதமர் என்பவர் எல்லோ தரப்பு மக்களுக்குமானவராக இருக்க வேண்டும். சாதி இருக்கிறது என்று சொல்பவனுக்கும் அவர்தான் பிரதமர், சாதி இல்லை என்று சொல்பவருக்கும் அவர்தான் பிரதமர், சாமி கும்பிடுகிறவனுக்கும் அவர்தான் பிரதமர், சாமி இல்லை என்று சொல்பவருக்கும் அவர்தான் பிரதமர். அப்ப நீங்க எவ்வளவு ஒரு நியூட்ரலான ஸ்டாண்டை எடுக்க வேண்டியிருக்கு. ஆனா நீங்க அப்படி செய்யலையே. நீங்கள் ஒரு முழுமையான இந்துத்துவவாதி என்பதையே நீங்கள் பிரதிபலித்துக் கொள்கிறீர்கள். நீங்கள் உங்களுக்கு இந்துத்துவ முகமூடியை மட்டுமே அணிந்து கொண்டு இந்த நாட்டில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதையெல்லாம் மக்கள் பார்த்து சிரிக்க மாட்டார்களா? காரி உங்களிடத்தில் உமிழ மாட்டார்களா? அதைத்தான் இப்போது தமிழ்நாட்டில் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த 21 மாநாடுக்கு பிறகு நீங்கள் 22 நடத்தப் போகிற ராமர் கோயில் என்கிற செய்தியும் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பேசுபொருளாக ஆகாமல் 21ஆம் தேதி இந்த மாநாடு நடக்கிறது இல்ல, இந்த மாநாடு தான் பேசுபொருளாகும். இன்னும் சொல்கிறேன், 22ஆம் தேதி இவர்கள் திறக்கப் போகிற ராமர் கோயிலுடைய செய்தியே பின்னுக்கு தள்ளுகிற அளவுக்கு இந்த மாநாட்டினுடைய வெற்றி இந்திய துணைக்கண்டத்தில் பேசப்படுதா இல்லையான்னு நீங்க பாருங்க.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.